தங்களை தமிழ் தேசிய பரப்பில் இயங்குவதாக சொல்லிக் கொள்ளுகின்ற கட்சிகள் டில்கோ விருந்தினர் விடுதியிலே அல்லது வேறு எங்கேயோ தெரியவில்லை சந்தித்ததாக கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனால் இந்த கூட்டம் தொடர்பான அழைப்பு எதுவுமே தமிழ் மக்கள் கூட்டணிக்காக விடப்படவில்லை. ஒரு விடயத்தை நாங்கள் இதில் சுட்டிக்காட்ட வேண்டும். செம்மணி புதைகுழி அகழ்வு தொடர்பான வழக்குகளிலே தொடர்ச்சியாக நல்லூர் பிரதேச சபையின் சார்பிலே நான் பங்கு பற்றி கொண்டிருக்கின்றேன். அதே போன்று செம்மணி தொடர்பான கரிசனை எங்கள் எல்லோருக்கும் இருக்கின்றது. இந்த எலும்புக்கூடுகள் தொடர்பான விசாரணைகள் சுயாதீனமாக நடத்தப்பட வேண்டும். அதிலே குறிப்பாக இன்று தங்களை தமிழ் தேசிய கட்சிகள் என்று சொல்லுகின்ற பல கட்சிகள் கூட அந்த காலப்பகுதியிலே இராணுவத்தோடு சேர்ந்து துணைக்குழுக்களாக இயங்கிய கட்சிகள் என்பது உங்கள் எல்லோருக்கும் தெரியும். நேற்றைய தினம் கூடிய பல கட்சிகள் அந்த காலப்பகுதியிலே 95இலிருந்து 2001 வரை இராணுவ துணைக்குழுவோடு இருந்தவர்கள். ஆகவே அவர்கள் முன்னெடுக்கின்ற விடயங்கள் எவ்வளவு தூரம் நியாயமாக சுயாதீனமாக இருக்குமோ எனக்கு தெரியாது. அதை மக்கள் முடிவெடுக்க வேண்டும். ஆனால் நிச்சயமாக எந்தவித தலையீடுமற்ற சர்வதேச விசாரணை பொறிமுறை ஒன்று இந்த செம்மணி புதைகுழி தொடர்பிலே ஏற்படுத்தப்பட வேண்டும் என்பது என்னுடைய நிலப்பாடாக இருக்கிறது. இல்லை, எங்களுக்கு இது தொடர்பாக எந்த அறிவிப்பும் எங்களுக்கு சொல்லப்படவில்லை. இந்த கையெழுத்து வாங்குகின்ற தலைவர்கள் நேர்மையற்றவர்களாக இருந்தாலும் கையெழுத்து என்கின்ற விவகாரம் தேவையான ஒரு விவகாரமாக இருக்கின்றது. எதிர்காலத்திலே அவர்கள் தமிழ் மக்கள் கூட்டணிக்கு அழைப்பு விடுப்பார்களாக இருந்தால் அது பற்றி நாங்கள் பரிசீலிப்பதற்கு தயாராக இருக்கின்றோம். ஆனால் இந்த விடயங்கள் நேர்மையாக முன்னெடுக்கப்பட வேண்டும் என்பதில் நாங்கள் மிகவும் கரிசனையாக இருப்போம். கையெழுத்து வாங்குகிறவர்களையே இது திருப்பி தாக்குவதாக இருந்தால் கூட இந்த பொறிமுறையிலிருந்து அவர்கள் பின்வாங்கக்கூடாது என்பது எங்களுடைய நிலைப்பாடு.